ஆம்பளைங்க கையில கொடுத்தா குழந்தை விளங்காது அப்படிங்கிறது ஏறத்தாழ நம்மளே ஏற்றுக்கிறோம். நம்மளுடைய இந்த டெரரிசம் மாதிரி ஒரு குழந்தையை அணுகணும்னா குழந்தை வளராது, குழந்தைக்கு அந்த இதெல்லாம் பத்தாது. நான் அதுக்கு கூட இன்னொன்று முதல்ல சொல்லிடுறேன், நம்மள்ட்ட அந்த ஹார்ட்னஸ் இருக்கும் பயங்கரமாக கெட்டியா. ஏன் தெரியுமா? படைச்சது களிமண்ல, கல் மண் எல்லாம் குழைச்சு, அதுவும் மின் சல்சாலின் கல் ஃபஹார்னு வருது குரான்ல. தட்டினால் டப் டப் என்று சத்தம் வருகிற சுட்ட சட்டி, அந்த களிமண்ல இருந்து தான் ஆதம் வர்றாரு. ஆதம் இருந்து நம்மெல்லாம் வர்றோம். நல்ல வேளை அந்த அம்மா ஹவ்வாவை களிமண்ல இருந்து படைக்கல. என்ன பண்றான்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய இதயத்தினுடைய விழா எலும்பு பக்கத்தில் இருக்கிற ஈர பகுதியிலிருந்து எடுத்து வைக்கிறான். ஈரமாவே வச்சதுனால மென்மை இருக்கும், கடுமை இருக்காது. குடும்ப வாழ்க்கை லைஃப் அல்லாஹ் எவ்வளவு அழகா கட்டமைச்சிருக்கான் பார்த்தீங்களா? ஒரு ஹார்டும் ஒரு சாஃப்ட்டும் சேரணும். வெளியுறவுத்துறைகளை கவனிக்கிற, வெளிவிவகாரத்தை கவனிக்கிற, சம்பாத்தியத்திற்கு போகிற ஆண் சற்றே ஹார்டாக இருக்கட்டும். வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கிற, பெரியவங்களை பார்த்துக்கிற, வீட்டு நிர்வாகத்தை கட்டமைத்து தத்பீருல் மனாசில் என்று சொல்லுகிற குடும்ப அமைப்பை மிகப்பெரிய அளவில் பார்த்து கொள்ளுகிற பெண், அவள்கிட்ட மென்மைதான் வேண்டும். ரப்பு களிமண்ல படைக்கல. ஒரு சாஃப்ட் ஒரு ஹார்டு ரெண்டும் சேர்ந்தா அழகான குடும்பம்.